அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை பட்டம் முடிய போதுங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஆடிப்பட்டத்துக்கு மண் கலவையெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. விதைகள்லாம் எந்தெந்த விதைகள் போடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவிலே நம்ம இருப்போம். சரிங்க. இப்போ எந்த விதைகளை எந்த நாளில் போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அதோடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், அறுவடைகள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம நல்ல நாள் நல்ல நேரம் இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நல்ல நேரம் நல்ல நாள் பார்க்கும்போதுட்டு இந்த மாதிரி நாட்களை தேர்ந்தெடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் வந்து எத்தனையோ நட்சத்திரங்கள் இருந்தாலும் முக்கியமாக ஒன்பது சாரிங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதனுடைய அமைப்பை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை முறைகளும் மாறி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் மூன்றா மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்கங்க. ஒன்பது ஒன்பது ஒன்பதாக. முதல் ஒன்பது நட்சத்திரங்கள் அதாவது வானத்திலேயே மேல் நோக்கி பார்த்த வண்ணம் இருக்குமாங்க. அப்படிப்பட்ட அந்த மேல் நோக்கி பார்த்த உள்ள அந்த நட்சத்திரங்களுக்குரிய நாட்களை மேல் நோக்கு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஒன்பது நட்சத்திரங்கள் தலை கவிழ்ந்து அதாவது பூமியை பார்த்த வண்ணம் இருக்குமாங்க. அப்படிப்பட்ட அந்த நாட்களுக்குள்ள நட்சத்திரங்களை வந்து கீழ் நோக்கு நாள் சொல்லுவாங்க. அதுக்கு ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்குது. அடுத்த ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து சம நோக்கு நாள் சொல்லுவாங்க. மேல் நோக்கியும் இல்லாமல் கீழ் நோக்கியும் இல்லாமல் மிடில் இருக்குமா, சமமாக இருக்கிறதுனால சம நோக்கு நாட்களுக்கு உள்ள நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மேல் நோக்கு ந நாள் கீழ் நோக்கு நாள் அது என்ன அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து கார்டனிங் பண்ணும்போது மேலே வளரக்கூடிய செடிகள் மூங்கி பூமிக்கு கீழே வளரக்கூடிய செடிகள், அதுக்கு மட்டும் நம்ம இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அந்த நட்சத்திரங்களை தெரிஞ்சு அதுக்குரிய அதுக்குரிய விதைகளை நம்ம போடலாம். இப்போ மேல் நோக்கு நாட்களுக்குள்ள நட்சத்திரங்கள் நான் சொல்லிடுறேங்க. ரோஹிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி அப்படிங்கிற இந்த நட்சத்திரங்களில் உள்ள நாட்களில் நீங்கள் மேல் நோக்கி வளரக்கூடிய செடிகளுக்கான விதைகள் போட்டீங்க அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பூமிக்கு கீழே விளையக்கூடிய செடிகள்ங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கிழங்கு வகைகள், பீட்ரூட், கேரட் இதுக்கெல்லாம் விதைகளை வந்து நீங்கள் இந்த நட்சத்திரங்கள் நாட்க நாட்களை தேர்ந்தெடுங்க. பரணி, கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூசம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதிங்க. சரிங்களா? இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் உள்ள நாளை பார்த்து நீங்கள் கீழ் நோக்கி வளரக்கூடிய செடிகளுக்கான விதைகள் போடுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் வந்து அறிவியல் ரீதியாகவும் இதில் பலன் தருங்க. அதை நான் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த நாட்கள் தேர்ந்தெடுத்து விதைகளிட்டு நீங்களும் நிறைய அறுவடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குபேர மலரின் பதிவின் சார்பாக கேட்டுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சதுன்னா, நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் மேரேஜ் வரப்போகுதுங்கனால லாங் வீடியோ கொடுக்க டைம் இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸ் நான் கண்டிப்பாக தினமும் கொடுத்துட்ருக்குறேன் இருக்கிற டைமில். அதனால் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.